நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் State Bank, Canara Bank, Punjab National Bank இந்த மாதிரி ஏதாவது ஒரு வங்கியில் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா நாளை பதினாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரக்கூடிய ஒரு மூன்று புதிய மாற்றங்கள் பற்றின முழுமையான தகவலை இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வங்கிகள் தரப்புலேருந்து இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன விவரங்கள் அப்படின்ற பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே அனைத்து வங்கிகளுமே அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ரிசர்வ் பேங்கினுடைய பாலிசிக்கு ஏற்றவாறு அவ்வப்போது மாற்றி அமைக்கிறது வழக்கம். ஸோ அப்படி மாற்றி அமைக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எப்போ இருந்து நடைமுறைக்கு வரும், அது மாதிரி யாருக்கெல்லாம் பொருந்த மாதிரி அனைத்து விவரங்களுமே வந்துட்டு வங்கியினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தின் மூலமாக வெளியிடுவாங்க இல்லைங்களா. அந்த வகையில் தற்பொழுது இந்தியாவுடைய முக்கியமான பேங்காக இருக்கக்கூடிய State Bank of India and Canara Bank and Punjab National Bank இந்த மாதிரி பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிருந்தீங்கன்னா மூன்று மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக மிக முக்கியமான அறிவிப்பானது மினிமம் பேலன்ஸ் தொடர்பானது. இந்த அறிவிப்புகள் அனைத்துமே வந்து நாளையிலிருந்து உடனடியாக அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படின்றது நடுத்தர மக்களுடைய ஒரு மிகப்பெரிய சாபம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பேங்க்கில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதே ஒரு விஷயம், இதில் மினிமமாக வந்துட்டு இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வச்சிருக்கணும், அப்படி இல்லாட்டா அதுக்கு ஒரு பெனால்ட்டி, அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களால் நடுத்தர மக்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதற்கு நீங்கள் வங்கிகள்லாம் தீர்வு காணணும் இல்லைங்களா. ஸோ அந்த வகையில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அர்பன் பிரான்ச்சஸ், இப்போ அர்பன் பிரான்ச்னா நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பிரான்ச்சஸில் மினிமம் பேலன்ஸ் தொகையை மூவாயிரத்துலேருந்து ஐந்தாயிரம் வரைக்கும் அதிகரிச்சிருக்கிறதா அதிக அறிவிச்சிருக்காங்க. அதாவது மினிமம் பேலன்ஸ் முன்னாடி வந்து அர்பன் பிரான்ச்சஸில் மூவாயிரம் ரூபாய் இருக்கணும், தற்பொழுது ஐந்தாயிரம் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது. மினிமம் பேலன்ஸ்ன்றது மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸ் சொல்லுவாங்க. அண்ட் அடுத்ததாக கனரா பேங்கை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளருடைய மினிமம் பேலன்ஸ் ஆனது ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தப்பட்டிருக்கிறதா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதே போல் பஞ்சாப் நேஷனல் பேங்க் பிஎன்பின்னு சொல்லக்கூடிய பஞ்சாப் நேஷனல் பேங்கினுடைய மினிமம் பேலன்ஸ் ஆனது ஆயிரம் ரூபாயிலிருந்து தற்பொழுது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயை அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூன்று வங்கியில் நீங்கள் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணியிருந்து இந்த மினிமம் பேலன்ஸ், அதாவது மந்த்லி ஆவரேஜ் பேலன்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பெனால்ட்டி, அபராதம் விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வங்கிகள் எச்சரிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து முதலாவது அறிவிப்பு, அதாவது மினிமம் பேலன்ஸ் தொடர்பான அறிவிப்பு. இரண்டாவது பொறுத்த வரைக்கும் ஏடிஎம் வித்ட்ராவல் தொடர்பான புதிய புதிய மாற்றங்கள். அதாவது மெட்ரோவை பொறுத்த வரைக்கும் மூன்று இலவச ஏடிஎம் பரிவர்த்தனைகள் நீங்கள் செஞ்சுக்க முடியும். அதற்கு மேலே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் இருபத்தைந்துலேருந்து இருபத்தைந்து ரூபாய் வந்து கட்டணம் வசூலிக்கப்படும். இருபத்தைந்துலேருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு வங்கிகளுக்கு தகுந்த மாதிரி வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கட்டணம் இதற்கு முன்னதாக இருபது ரூபாய் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த இலவச லிமிட்டை நீங்கள் தாண்டும் போது இருபத்தஞ்சிலேருந்து அதிகபட்சமாக ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி முப்பது ரூபாய் வரைக்கும் நீங்கள் பே பண்ண வேண்டிய தேவை ஏற்படும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்துட்டு அனைத்து வங்கிகளுக்குமே பொருந்தும். அதாவது நீங்கள் ஹோம் பேங்க்லனா மூணுலேருந்து ஐந்து டிரான்சாக்ஷன் வரைக்கும் கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் அதர் பேங்க்களுடைய ஏடிஎம் யூஸ் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு மூணு பேங்க் தான். ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த சார்ஜஸ் நீங்கள் பே பண்ணி ஆகணும். அண்ட் மூணாவது அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் தொடர்பானது. சமீபத்தில் ரிசர்வ் பேங்க் வந்துட்டு ரெப்போ ரேட்டை வந்துட்டு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைச்சாங்க. ஸோ இதனுடைய விளைவாக இஎம்ஐகள், கடன்கள் அதற்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டானது குறையும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அதே போல் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரியான பேங்க்களுடைய டெபாசிட் ஸ்கீம்களுக்கான வட்டி வீதமும் குறையும். ஏன்னா அதை கடன்களுக்கான வட்டி வீதம் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக எஃப்டிக்கான வட்டி வீதமும் குறையத்தான் செய்யும். நீங்கள் எந்த பேங்க்கில் எஃப்டி மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதற்கான லேட்டஸ்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எஃப்டி போடுங்க. ஆல்ரெடி நீங்கள் எஃப்டி போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு குறைய வாய்ப்பு இல்லை. இனி வரக்கூடிய புதிய எஃப்டிஸ் தான் வந்துட்டு அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்மி பண்ணுவாங்க. Point two five repo rate குறைஞ்சிச்சுன்னா அதுக்கு பேஸ் பண்ணி ஒவ்வொரு பேங்க்குகளும் வந்துட்டு தங்களுடைய சிஎல்ஆர் பேசிக் சிஎல்ஆர் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு குறைப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய வங்கிகளுடைய அஃபீஷியல் வெப்சைட்டிலோ அல்லது பிரான்ச்சையோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மூணு முக்கியமான அப்டேட்லாம் தற்பொழுது வெளியாயிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.